இந்த மன உளைச்சல் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கிறோம். அந்த வார்த்தை மட்டும் கிடையாது, இந்த புரோக்கர் ஃபேமிலி அப்புறம் ஒரு சில குரூப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நம்ம எப்போ இவங்களை பற்றி பேச ஆரம்பித்தோமோ, அதாவது இவங்க பண்ணுற சில விஷயங்களை வெளியே சொல்ல ஆரம்பித்தோமோ, இவங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோமோ, அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூலமாக நம்ம நிறைய வார்த்தைகளை வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறோம். கற்றுக்கிட்டோம்னு சொல்ல முடியாது, தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய ஆபாசமான வார்த்தைகள், இதெல்லாம் முன்ன பின்ன நம்ம கேட்டே இருக்க மாட்டோம், அந்த மாதிரியான வார்த்தைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லீகல் டேர்ம்ஸில் யூஸ் பண்ணுற ஒரு சில வார்த்தைகள், குறிப்பாக சொல்லணும்னா அந்த C S R, F I R, bail, intervene, quash, இந்த மாதிரி வார்த்தைகள் இதெல்லாம் நமக்கு முன்ன பின்ன பரிச்சயம் கிடையாது. ஸோ இவங்க மூலம் தான் இது மூலமாக தான் நம்ம இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டப்பை கூட பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அட்வொகேட் ரேஞ்சுக்கு பேசும். ஸோ நாம கூட இந்த மாதிரி வார்த்தைகளை ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுகிட்டே இருக்கிறதுனால நாம கூட அந்த மாதிரி ஆயிடுவோமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குற ஒரு சில வார்த்தைகளை ரொம்ப முக்கியமாக நம்ம கேட்குற ஒரு வார்த்தை வந்து இந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நிறைய பேர் சொல்கிற குற்றச்சாட்டு, இந்த புரோக்கர் ஃபேமிலி பண்ணுற கண்டென்ட்னால இவங்க போடுற வீடியோஸ்னால பொதுமக்களுக்கு மன உளைச்சல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, நானுமே கூட அந்த மாதிரி மன உளைச்சலான காரணத்தினால தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டு இவங்களை பற்றின விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இது வந்து மன உளைச்சலுக்கு ஒரு வடிகால் மட்டும் கிடையாது, ஒரு சில விஷயங்களை நம்ம இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சின்ன திருப்தி கூட இதனால கிடைக்குது. ஆனால் இந்த ரீசெண்ட் டேஸில் இவங்க வீடியோஸ் பார்த்து நான் மன உளைச்சல் ஆகிறேனோ இல்லையோ, இன்னொரு விஷயம் என்ன ரொம்ப மன உளைச்சல் ஆக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட்ஸ். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒத்த ரோசாவுக்கும் இந்த ட்ரிபிள் எஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிற அந்த நாலாவது எஸ் இருக்கு இல்லையா, இந்த நாலாவது எஸ்ஸுக்கும் வர்ற கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு மக்கள் என்ன இவ்வளோ அப்பாவிகளாக இருக்காங்களா, இவ்வளோ இன்னசென்ஸாக, இவ்வளோ அறியாமையில் இருக்காங்களா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது நாலாவது எஸ் அப்படின்னு சொன்ன உடனே மெடல் நான் உன்னை சொல்கிறேன்னு நினச்சிக்காத, ஏன்னா உன்னெல்லாம் வந்து அந்த கண்டென்ட்டுக்குள்ளே புரோக்கர் சேர்த்துக்கவே மாட்டான். இப்போ நானுமே கூட யோசித்து பார்க்கும்போது இந்த மெடலை வந்து நிறைய பேர் பேசி தான் வந்து இதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால் இதை பேசாமல் விட்டாலே வந்து நல்லது தான் அப்படின்னு தான் இப்போ நான் யோசிக்கிறேன். ஏன்னா அதுக்கெல்லாம் அது ஒர்த்தே கிடையாது. ஸோ அந்த நாலாவது எஸ் வந்து மெடல் கிடையாது, அது லிஸ்ட்லேயே கிடையாது இப்போ. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்கள பார்க்கும்போது, அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது நிஜமாகவே எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகுதுங்க. இப்போது நமக்கு பச்சையாக தெரிகிற ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது கிளியராக தெரியும் போது இது ஏன் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணும். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா புரோக்கர் வந்து நிறைய ட்ரை பண்ணார், கருப்பு சேலை கட்ட வச்சார், சிலிண்டர் தூக்க வச்சார், அப்புறம் மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு போஸ்ட்லாம் கொடுக்க வச்சார். ஸோ இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எது பண்ணாலும் வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படின்னும் போது அப்புறம் ஒரு கண்டென்ட் எடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. என்ன ஒன்று இதில் தெரியாதனமாக காவல்துறை மீடியா அதெல்லாம் வந்து உள்ளே வந்துட்டதுனால ஒரு சர்டன் ஸ்டேஜ்க்கு மேலே அவரால் இதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாமல் சமாதான கொடி காட்டி அதை வந்து ஸ்டாப் பண்ண மாதிரி முடிச்சுக்கிட்டாரு. ஸோ அந்த கண்டென்ட் போனதுக்கப்புறம் எப்போவுமே அவங்களுக்கு கை கொடுக்குற இன்னொரு கண்டென்ட்டு இந்த சண்டை மட்டும்தான் இல்லையா. மூணு பேரும் மாறி மாறி திட்டிக்குவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க.
ஸோ இது எப்பவும் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இதில் எவ்வளோ கிளவராக புரோக்கர் ஒரு விஷயம் பண்ணுறான் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கவனிக்க தவறிடுறாங்க. அதாவது இவன் வந்து கட்டப்பை கூட க்ளோஸாக இருக்கிறது, கட்டப்பைக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லா விஷயத்துலையும் கூட இருக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணும்போது எல்லாருக்குமே என்ன ஆகுதுன்னா வெறுப்பு வருது. இவன் என்ன இப்படி பண்ணுறானேன்னு சொல்லிட்டு இவன் மேலே மட்டும் இல்லை, கட்டப்பை மேலேயும் வெறுப்பு வருது. அதுதான் அவனுக்கு வேணும். ஏன்னா இவன் பண்ணுற இது வந்து யாரோ ஒருத்தருக்கு அது சாதகமாக இருக்கணும். ஒருத்தர் மேலே வர்ற வெறுப்பு இன்னொருத்தருக்கு அனுதாபமாக மாறணும். அதுவும் இல்லாமல் இது ரம்ஜான் வரப்போகுது. ஸோ ஏன்னா முன்ன மாதிரி மக்கள் இல்லை, இப்போ கொஞ்சம் திருந்திட்டாங்க. அதிகமாக வந்து என்னதான் புது புதுசாக ஸ்பான்சர்ஸ் வந்தால் கூட இவங்களுக்கு பல்காக ஏமாந்த அந்த பழைய ஆட்களெல்லாம் இப்போ ஏமாற தயாராக இல்லை அப்படிங்கிறதுனால இப்போது புதுசாக வந்து சில விஷயங்களை அவங்க கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இவன் கட்டப்பை கூட க்ளோஸாக இருந்து சில விஷயங்களை பண்ணுறானோ அது மொத்தமும் பார்த்தீங்கன்னா ஒத்த ரோசாவுக்கு ஒரு ஆதாயமாக மாறும் அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் இது தெரியாமல் மக்கள்லாம் போயிட்டு அப்படியே ஐயோ என் அத்தையை காப்பாற்றுங்க, என் அத்தையை இப்படி பண்ணுறானே அப்படி பண்ணுறானேன்னு சொல்லிட்டு பொங்குறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்ல, சிரிக்கிறதா அழுவுறதான்னு கூட தெரியல. ஸோ அந்த மாதிரி அவங்க ரொம்ப ஆதங்கப்பட்டு போய் இங்கேயும் அங்கேயும் கமெண்ட்ஸ் போடுறத பார்க்கும்போது தான் எனக்கு வந்து நிச்சயமாக நிஜமாவே வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. அதே சமயத்தில் இந்த மாதிரி இன்னும் சில கமெண்ட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு வருஷ டான்ஸ்லாம் இப்போது உருவாக ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? இந்த டான்ஸ்க்கு போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இந்த டான் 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 ஏற்றி விடுறதுக்கு எப்படியும் ஒரு நாலு பேர் கூட இருந்தாதான் அது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா கண் எதிரிலே நம்ம ஒருத்தவங்க ஏன் அழிஞ்சாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு இப்போது இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது. நிறைய பேரை வந்து நீ ரவுடி, முறைப்பா நீ மூஞ்ச வச்சுக்கணும், அபாசமான வார்த்தைகளை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏற்றி விட்டு கமெண்ட்ஸ்லாம் போடும்போது அவங்களுக்குலாம் ரொம்ப thanks தான் சொல்லணும்னு தோணுது. ஏன்னா நம்ம சில விஷயங்களை வந்து பேசி புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க பண்ணுற இது வந்து வேற லெவலில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி போடுற கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால நான் சொல்ல வர்றது என்னென்னா, இனிமேல் இந்த மாதிரி டான்ஸை எதிர்த்து குரல் கொடுக்கறத விட்டுட்டு நீங்கள் அந்த கமெண்டர்ஸ்கிட்டயே நீங்கள் அந்த வேலையை நீங்கள் விட்டுட்டு அமைதியாக இருக்கலாம். ஏன்னா இந்த ஒரு வருஷ டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்கிறதே அவங்கள பற்றி யாராவது பேசணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் சொல்லுவாங்க எங்களை பற்றி பேசாத பேசாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி இருந்தால் தான் அவங்க வந்து சில விஷயங்களை வந்து நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்டாக நடந்த இஷ்யூவில் ஸ்பான்சர்ஸ் அப்படிங்கிற பேரில் உள்ள வந்து இந்த கண்டென்ட்ல இந்த ஜோதியில் ஐக்கியமாயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களாம் நினச்சிருப்பாங்க. பட் திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம யார் புரோக்கர் பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாரு. இப்போது நம்ம கண்டென்ட் கண்டென்ட்னு சொல்கிறோம். இது எப்படி நீங்கள் எப்போ பாரு கண்டென்ட் கண்டென்ட் சொல்கிறீங்க, அது எப்படி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போவாங்களா, இதெல்லாம் செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தோணும். அது ஒரு விஷயம் பாருங்கள், ஒருத்தி போயிட்டு தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறா, ப்ரெஸ் மீட் கொடுக்குறா, அவங்க சம்மதத்தோடு தான் நாங்கள் வாழுறோம் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப தைரியமாக பேசுகிறா. ஆனால் உரிமைப்பட்டவங்க ரொம்ப அமைதியாக உட்காந்துக்கிட்டு, அமைதியாக கிடையாது, வெளியவே வராமல் அப்படியே உட்கார்ந்த இடத்துல கம்பு சுற்றுறாங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படின்னும் போது பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, அதை சிரிச்சுக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு நக்கல் அடிச்சுக்கிட்டு அந்த நையாண்டித்தனம் பண்ணிக்கிட்டு பேசுறத பார்க்கும்போது, ஏன்னா நீங்கள் கொதிக்கிறதுல ஒரு அஞ்சு பர்சன்ட் கொதிப்பையாவது அங்கே பார்க்க முடியுதா? வெறும் ஆசா ஆபாசமாக பேசணும், அசிங்கமாக பேசணும், அதுதான் தெரியுமே தவிர்த்து இதை தாண்டி வேற ஏதாவது நியாயமான விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா? அப்பயே உங்களுக்கு தெரியலையா இதெல்லாம் வந்து கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ அதனால் ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மன உளைச்சல் ஆகுது. அதே மாதிரி இந்த ஒரு வருஷ டான்ஸுக்கு போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இப்படியே உங்கள் சேவையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த விவேக் இந்த இது சொல்லுவாங்க இல்லையா, இன்னொரு காமெடி கூட எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதாவது இந்த ஒரு வருஷ டான்ஸை வந்து எதிர்த்து குரல்லாம் கொடுத்து கொடுக்குறீங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும். என்னன்னா இந்த அதான் அந்த வடிவேலு காமெடி, இந்த கிட்னி எடுக்கிறதுக்காக ஒரு பையன் வந்து சும்மா சுற்றிக்கிட்டே இருப்பான், உரண்டை இழுத்துட்டே இருப்பான் வடிவேலுவை. கடைசியில் போய் மாட்டிக்குவார். அப்புறம் கிட்னி எடுத்துட்டு அனுப்பி விட்டுருவான். அப்போ வந்துட்டு ரொம்ப நொந்து போய் வந்து ஒரு இடத்துல உட்காரும்போது ஒருத்தர் சொல்லுவார், என்ன அவன் எவ்வளோ இது பண்ணானா, எதையாவது கண்டுக்கிட்டேனா, நான் எப்படி அமைதியாக இருந்தேன், அதே மாதிரி நீயும் அமைதியாக இருக்க வேண்டியதானே, இப்போ பாரு உன் கிட்னி போச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ அதே தான் இவங்க எல்லாமே கிட்னி எடுக்கிற குரூப்ஸ். அதனால வந்து நம்ம வந்து சைலண்டாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் இது ஒரு காமெடி குரூப்ன்றது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு அங்கே ஒர்த்து கிடையாதுன்றதுனால சைலண்டாக இருங்க. அந்த கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு டான் டான் சொல்லி ஏற்றி விடுறாங்க பாருங்க, அவங்களே வந்து எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. அதனால நீங்கள் பெட்டர் அமைதியாக இருக்கிறதே நல்லது அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த என்ன சொல்கிறது, இந்த நாடகத்தை இந்த கண்டென்ட்டை இன்னும் நம்பிக்கிட்டே இருக்கிறீங்க பார்த்தீங்களா. ஆனால் நம்ம நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொன்னாலும் வேறு வழி இல்லை. அவங்களுக்கு இதுதான் வந்து இப்போது இப்போதைக்கு இருக்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதனால் போயிட்டே இருக்குது. ஸோ ரம்ஜான் மா மாதம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து இது ஒரு கலெக்ஷனுக்கான ஒரு மாதம். ஸோ அது தெரிஞ்சு கொஞ்சம் உக்கிரமாக தான் சண்டை போடுவாங்க. அதுக்காக நீங்களும் உக்கிரமாக போயிட்டு இங்கேயும் அங்கேயும் எங்கள் அத்தையை காப்பாற்றுங்க அத்தையை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறத பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனே தெரியல, சிரிப்பாக தான் இருக்குது. வேற என்னத்த சொல்ல.